ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ihwaryaல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சில நேரங்களில் சில மனிதர்கள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னடா சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்னா, இப்போ நம்ம விஷயம் நம்ம வாழ்க்கையில் நிறைய நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத நிறைய சுச்சுவேஷன் நடக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சராக வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம கிட்ட ரிட்டர்ன், அதாவது நம்ம என்ன திரும்ப செய்வோம் அப்படின்னு எதையுமே எதிர்பார்க்காம ஒரு நல்ல மனசோட நமக்கு செய்வாங்க. அப்படி என் வாழ்க்கையில் செஞ்சவங்க, அதாவது என் வாழ்க்கையில் அப்படி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாரை பற்றியும் இந்த வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அண்ட் அதுக்காக நான் ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பெங்களூருக்கு வந்த புதுசில் எனக்கு எனக்கு நெய்பராக ஒருத்தங்க வந்து அறிமுகமானாங்க. அவங்க வந்து வேற ஒரு ஸ்டேட்டுன்னு வச்சுக்கோங்க, வேற ஒரு ஸ்டேட் தான். யாருன்னே தெரியாது, அவங்க கூட ஃப்ரெண்டு கிடையாது, எதுவுமே இல்லை. இந்த ஊரில் எனக்கு எதுவுமே தெரியாது. அப்படி இருக்க ஒரு சுச்சுவேஷனில் என்னை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிட்டு எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணிவிட்டு, அப்போ எனக்கு பெருசாக சமைக்க கூட தெரியாது. ஸோ எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போக போக ஒரு டென் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ் கழிச்சு நான் ப்ரெக்னென்ட் ஆனேன். அப்போது என்னை வந்து என் என்னை பார்த்துக்க கோவிட் டைம், அம்மா அப்பா என் கூட இல்லாத டைமு, ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போயிடுவார். ஸோ என்னை ரொம்ப ரொம்ப ஒரு கூட பிறந்த ஒரு அக்கா இருந்தால் எப்படி பார்த்துப்பாங்களோ அப்படி அவங்க என்னை ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் அவங்க பேர் லீசா. அண்ட் அவங்களுக்கு இந்த வீடியோ அமிச்சா கூட அவங்களுக்கு இது தெரியாது, புரியாது. அண்ட் இப்போ வரைக்கும் என் கான்டாக்ட்ல இருந்து நல்லா இருக்கீங்களா, குழந்தை எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்மளை செக் பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு தான் எனக்கு அவங்க. அண்ட் அவங்க என்னோட லைஃப்பில் வந்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் இவங்க number one. And number two யாருன்னா, நாங்கள் கன்னியாகுமரிக்கு ஒரு ட்ரிப்பு போயிருந்தோம். அங்கே போகும்போது ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு கோயிலுக்கு போகிறதுக்காக ஒரு ஆட்டோ ஹையர் பண்ணுவோம். அந்த பண்ணும்போது ஆட் கோயிலுக்கு போய் விட்டுட்டாரு. அண்ட் நெக்ஸ்ட் டேவும் நாங்கள் ஒரு கோயிலுக்கு போக வேண்டியது இருந்தது. அப்போ அவர்கிட்ட நாங்கள் எதிர்ச்சியாக கேட்டோம், சார் நீங்கள் நாளைக்கும் வர முடியுமா சார் உங்களால் அப்படின்னு கேட்டோம். சார் நான் வரேன் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆட்டோ நான் அவரோட நம்பர் வரைக்கும், ஃபோன் நம்பர் வரைக்கும் எழுதி எங்ககிட்ட கொடுத்துட்டு நெக்ஸ்ட் டே நாங்கள் கால் பண்ணோடனே கரெக்டாக வந்தார். அண்ட் அது அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, எங்களுக்கு பஸ்ஸு டக்குன்னு வேற ஒரு ஊருக்கு போகிறதுக்கு எதுன்னு தெரியாது. அந்த ஆட் அந்த பஸ்ஸை எங்களை கிராஸ் பண்ணி போயிடுச்சு. அண்ட் ஆக்சுவலி அது எங்களுக்கு தெரியாது அந்த பஸ்ஸில் தான் போகணும் அப்படின்ட்டு. ஆட்டோவை ரன்னிங்கில் சேஸ் பண்ணி பிடிச்சி லக்கேஜ் எல்லாம் பஸ்ஸில் ஏற்றி கொண்டு வந்து வச்சு காசும் என்கிட்ட கம்மியாக வாங்கி ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ரேஞ்சராக எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணார். அண்ட் அவர் நம்பர் டூன்னு சொல்லலாம். அண்ட் இதை விட நம்ம நம்மளுக்கு ஹெல்ப்பே பண்ணலனாலும் நம்ம நிறைய நல்ல மனிதர்களை பார்ப்போம்ல, ச்சே இவங்கள மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்டா அப்படின்னு பார்ப்போம்ல. அப்படி நான் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன ஒரு மனுஷர் மனுஷங்க யாருன்னு நான் இதில் சொல்கிறேன். அண்ட் நம்பர் த்ரீ யாருன்னா, நாங்கள் கன்னியாகுமரிக்கு போட்டிங்கில் போகிறதுக்காக ஒரு க்யூவில் நின்றுட்டு இருந்தோம். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஒரு கப்பிள். அவங்க வந்து கொஞ்சம் வயசானவங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐம்பது ஐம்பது வயசு இருக்கும். அப்படி ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு கயிறு இருந்தது, அந்த கயிறுல இப்படி தாண்டறதுக்காக வந்தபோது ஸ்கிப் ஆகி கீழே விழுந்துட்டாங்க. அவங்க கையில வச்சிருந்த ஃபோன், பர்ஸ் எல்லாமே கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்துட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க தூரத்துல இருந்து பார்த்துட்டு, ஐயோ என்னம்மா என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சுன்னு ஒரு லவ், கேரு, பாசம். அப்படியே அவங்க விழுந்தோடனே வந்து அவங்க கீழே விழுந்த பஸ் பர்ஸு, பணம், ஃபோன் எதையுமே பார்க்கல. ஒய்ஃபுக்கு என்னம்மா என்னம்மா என்னம்மான்னு அவங்கள தூக்கி அவங்கள எல்லாமே தொடச்சி விட்டு, என்னம்மா இதுக்கு தான் பொறுமையாக வரணும்னு சொன்னலம்மா. அதை பார்த்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் ஆன்னு பார்த்துட்டு இப்படியே நின்றுட்டு இருந்தேன். லிட்ரலி நான் எப்படி நின்றுட்டு இருந்தேன், எப்படி இருக்காங்க பாரு இவ்வளோ வயசானதுக்கு அப்புறமும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த மாதிரி ஆளுங்களா உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி வியந்தவங்களாவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சராக வந்து ஹெல்ப் பண்ணவங்களாவும் இருக்கலாம். அப்படி யாராவது உங்கள் லைஃப்பில் இருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அதை தான் என்னோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அண்ட் அப்படி இருக்கிற பீப்புளுக்கு எப்பயுமே கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுங்கள். அந்த யூனிவர்ஸே வந்து நம்ம நம்மளுக்கு அவங்கள வந்து ஒரு நம்ம வாழ்க்கையில் சில நல்ல விஷயம் நடக்கணும், நம்மளை தத்தளிச்சுட்டு இருக்கும்போது நம்மளை கரையேற்றிட்டு போகிற போட்டு மாதிரி வந்து காப்பாற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி மனுஷங்க இருந்தாங்கன்னா அவங்கள கண்டிப்பாக செரிஷ் பண்ணுங்கள், கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுங்கள். அப்படி இருக்கவங்கள மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.